அகதா கிறிஸ்டியின் லார்டு எட்ஜ்வேர் இறந்துவிட்டார். அத்தியாயம் 14. 5 கேள்விகள். சீமான் எட்ஜ்வேர் மறுபடியும் திருமணம் செஞ்சிக்க பிரியப்பட்டிருக்கலாம்னு உனக்கு தோன்றிய சாத்தியக்கூறினை போய் திரும்ப திரும்ப ஏன் மிஸ் கரோலிடம் நச்சரிச்ச என பாய்ரோவை கேட்டேன் நான். இந்த கேள்வியை இருவரும் ஜாகை திரும்பி கொண்டிருக்கும் போது கேட்டேன். அப்படி ஒரு பாதை திறந்து கிடக்கேன்னு எதிர்பாராது என்னுள் தோணுச்சுடா, அதான். ஓ, விவாகரத்து விஷயத்துல சீமான் எட்ஜ்வேரிடம் தோன்றியுள்ள திடீர் திருப்பத்தை விளக்க ஏதாவது ஒரு காரணத்தை நான் என் மூளைக்குள்ள துளாவிக்கிட்டே இருந்தேன் ஹேஸ்டிங்ஸ். இதுல ஏதோ ஒரு விசித்திரமான காரணம் இருக்குதுடா. எனக்கு அப்படித்தான் தோணுது. விளக்க இயலாத முட்டிக்கொண்டு நிற்கும் திருப்பம் இது. அப்படி சொல்வதுதான் சரி. முட்டிக்கொண்டுதான் நிற்குது. மிஸ்ஸஸ் ஜானே நம்மிடம் என்ன சொன்னாரோ அதே போலவேதான் சீமான் எட்ஜ்வேரும் நம்மிடம் சொன்னார். அனைத்து வகை வக்கீல்களின் உதவியையும் நாடித்தான் இருக்கிறார் ஜானே. ஆனால் எட்ஜ்வேர் தனது முடிவிலிருந்து ஓர் அங்குலம் கூட அசைந்தே தரவில்லை. அவர் விவாகரத்துக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார். அப்படி ஒரு மனோபாவம் அவருக்கு. பிறகு திடுதிப்புன்னு வளைந்து கொடுக்கிறார். இல்லை, வளைந்து கொடுப்பது போல நடிக்கிறார் என்று ஞாபகப்படுத்தினேன் நான். உன் கோணமும் ரொம்ப சரி ஹேஸ்டிங்ஸ். ஒத்துக்கொள்வதாய் வெறுமனே கூட சொல்லியிருக்கலாம். நமக்கு சாட்சியங்கள் இல்லை. அக்கடிதத்தில் என்ன எழுதியிருந்தது என்றும் நாம் அறியோம். ஒரு பக்கம் மாகணம் பொருந்திய சீமான் பொய் சொல்கிறார் என எடுத்துக்கொள்ளலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக அவரே சரடு விடுகிறார் இருக்கலாம் இல்லையா? ஏன் என்னும் காரணம்தான் நமக்கு தெரியாது. மாறாக அவர் கடிதம் எழுதியதாய் எடுத்துக்கிட்டா அப்படி அவர் செய்ததற்கு நிச்சயமா ஒரு காரணம் இருந்திருக்கணும். மிக இயற்கையாய் நம்முன் தானாக விரியும் கற்பனை காரணம் வேற என்னாக இருக்க முடியும்? சீமான் எதிர்பாராது யார் மீதோ ஆசை கொண்டு கல்யாண தாகம் அடைந்திருப்பார் என்பதுதானே வசதியான காரணமாகுது. இது மட்டுமே சீமானின் சட்டென்று மாற்றத்திற்கான இயற்கையான காரணமாக முடியும். எனவேதான் காரியதரிசியை நான் துருவினேன். ஆனால் அப்படி ஏதும் இல்லைன்னு முடிவாய் கவிழ்த்து போட்டு மூடிட்டார் கரோல். ஆமாம், காரியதரிசி செல்வி கரோல் சிந்தனையாய் குறிப்பிட்டான் பாய்ரோ. இப்போ சிந்தனையில என்னத்தை விரட்டிட்டு இருக்கே என்று கேட்டேன் நான். சற்று எரிச்சலாய் தன் குரல் பாவத்தாலேயே தன் மனம் கொண்டுள்ள உணர்வினை விளக்கி விடவல்லவன் பாய்ரோ. எனவேதான் மிஸ் கரோல் பற்றி ஏதோ தினுசாய் அவன் எண்ணத் துவங்கியிருப்பதை என்னால் அறிய முடிந்தது. ஆயினும் இப்படியா ஒரு மனிதன் வழக்கென்று ஒன்று அகப்பட்டு விட்டால் அதில் உண்மையை அறியாமல் விடமாட்டேன் என்று அலைந்து கொண்டே இருப்பான் என எரிச்சலும் விளைந்தது. மிஸ் கரோல் சொல்லும் சாட்சியங்களை அப்படியே நம்பி விடுவது ரொம்ப அபாயம் ஹேஸ்டிங்ஸ். அவர் பொய் சொல்கிறார்னு நினைக்கிறாயா? என்ன காரணமா இருக்கும்? அவரை பார்த்தா நேருக்கு நேர் பேசுபவராய் அல்லவா தோணுது. அதனால்தான் அப்படி பட்டு பட்டென்று அவர் முடிவெடுத்து விடுவதால் தான் ஹேஸ்டிங்ஸ் தப்பு தப்பாய் அர்த்தப்படுத்தி கொண்டு தவறை உண்மை என்று தானாய் முடிவெடுத்து வாதிடும் குணம் கொண்டோர் தரும் சாட்சியங்களை நம்புவது வெகு கஷ்டம். அப்படிப்பட்ட குணாதிசயம் மட்டுமே கொண்டு அகப்பட்டுள்ள மிஸ் கரோல் சீமான் எட்ஜ்வேரின் காரியதரிசியாய் இருந்திருப்பது நம் துரதிருஷ்டம். என்ன சொல்ல வர? தெரிந்தே ஏமாற்றும் கபடம். இது ஒரு வகை. இவ்வகையெல்லாம் மிஸ் கரோல்னு நான் நினைக்கிறேன். ஆனா நடந்துள்ள ஒரு விஷயத்தில் காரண காரியங்களை கொஞ்சமும் கருதாது நடுநிலையோடு ஆராயாது சாதகமாக தன் மனதில் தோன்றும் கருத்தும் எண்ணமும் அபிப்பிராயமும் தான் சரின்னு வாதிடுவது இன்னொரு வகை. எஜமானுக்கு மிக உண்மையானவர்களின் குணாதிசயமாகும். இது ஏற்கனவே நம்மிடம் ஓர் அப்பட்டமான பொய்யை மிஸ் கரோல் சொல்லியிருக்கிறார் என்பதை குறித்துக்கொள். ஜானேயின் முகத்தை தான் மிக சரியாய் பார்த்ததாய் சொல்லியிருக்கிறார். அது சாத்தியமே கிடையாது என்னும் நிலையில் அப்படின்னா எதை வச்சுக்கிட்டு ஜானியை பார்த்ததாய் அவர் அடித்து சொல்கிறார்? ஆராய்வோம். முதல் மாடி வராண்டாவில் நின்னுக்கிட்டு கீழே குனிந்து ஜானே வில்கின்சனை பார்க்கிறார். அது ஜானே வில்கின்சனே என்றொரு சந்தேகமற்ற முடிவு அவர் மூளைக்குள் நுழைஞ்சிடுது. அவரை பொறுத்தவரை குழப்பமின்றி அவருள் பதிவாகி விடுது, அது ஜானே வில்கின்சன் தான் என்று. மிக துல்லியமாய் தான் பார்த்தது ஜானேதான் என்கிறார். அவர் மனதில் இப்படி அபிப்பிராயம் நிலை கொண்டு விட்டால் காரண காரியங்கள் ஒதுக்கப்பட்டு விடுகின்றன.
ஜானே வில்கின்சன் முகத்தினை பார்த்திருக்கவே முடியாதுன்னு மிஸ் கரோலுக்கு அழுத்தம் திருத்தமாக விளக்கப்பட்டு விட்டது இல்லையா? ஆனால் பயன் ஒன்னுமில்லை. அவரை பொறுத்த மட்டில் அது ஜானேதான், மாற்றவே முடியாது. இதே நிலைதான் அவர் சொல்லும் எந்த சாட்சியத்திலும் நம் கேள்விகளுக்கு தான் அறிந்து வைத்துள்ள தகவல்களில் இருந்து பதில் தருவாரே தவிர, யோசித்து காரண காரியங்களை ஆராய்ந்து நடந்த உண்மைகளின் அத்தாட்சியோடு அவருக்கு சொல்ல தெரியாது. அதுதான், அப்படித்தான், அதுவேதான் என அடித்து கூறும் சாட்சியங்களை மட்டும் அருமை ஏஸ்டிங்ஸ் சந்தேக கண் கொண்டுதான் அணுக வேண்டும். ஏன்னா பொய்யை மெய்யென்று அப்படி அடித்து சொல்லும் பேதைகள் அவர்கள். சாட்சியங்கள் பற்றி மிக அழகாய் விளக்கம் தந்துட்டேடா. மூன்றாவது திருமணம் பற்றிய என் கேள்விக்கான மிஸ் கரோலின் பதிலும் இதே கதைதான். முட்டாள்தனமாய் ஆலோசிக்காதீர்கள்னு சொல்லி என் கேள்வியை பெருக்கித் தள்ளிட்டார். ஏன்? ஏன்னா காரிய காரணம் பொதிந்து அவர் சிந்தித்ததே கிடையாது. அதனாலதான் ஒருவேளை இக்கேள்விக்கு ஆமாம் என்னும் பதில் சொல்லும் விதமாய் சீமான் எட்ஜ்வர் சமீபத்தில் துளியாவது நடந்து கொண்டாரா என சிந்திக்க கரோலுக்கு மனம் ஒப்பாது. எனவே வழக்கில் ஆரம்ப நிலையில் நாம் நின்று கொண்டிருந்த கட்டத்திலேயேதான் நாம் இன்னும் இருக்கிறோம். காரியதரிசியின் சாட்சிகளை நம்பி ஒன்றும் செய்வதற்கில்லை. ஜானே வில்கின்சனின் முகத்தினை அவர் பார்த்திருக்கவே முடியாதுன்னு நீ சொன்ன போது கூட கரோல் கொஞ்சமும் யோசித்ததாய் எனக்கு படலே குறிப்பிட்டு சொன்னேன் நான். அதனால நான் அவரை பொய் சொல்பவர்னு வகைப்படுத்தாமல் எஜமானுக்கு உண்மையானவர்னு வகைப்படுத்தினேன். அவர் வேண்டுமென்றே பொய் சொல்வதாய் எனக்கு தோணல என்ற பாய்ரோவின் முகத்தில் எதிர்பாராது சில முடிச்சுக்கள் விழுந்து நிலைத்தன. ஆனா ஆனா என் எண்ணத்தில் காரியதரிசியை மனதில் வைத்து காற்றில் சொன்னான். சில நொடிகள் நழுவின. இப்பொழுது புருவ முடிச்சுகள் அவிழ சராசரியானான். என்ன நினைப்பு என்றேன் நான் ஆர்வமாய். ஒன்றுமில்லை என்பது போல தலையசைத்து காட்டினான். ஒரு சாத்தியக்கூறு தோணுச்சு. பிறகு அது அவ்வளவு சீக்கிரமாய் சாத்தியப்பட வாய்ப்பில்லைன்னு தோணுச்சு. சாத்தியமில்லைதான்.
இதற்கு மீறி சொல்ல மறுத்துவிட்டான். மிஸ் கரோல் சீமானின் மகள் மீது மிகுந்த பாசம் நிறைந்தவராய் இருக்கார் என்றேன். ஆமாம், மகளுடனான உரையாடலின் போது அவரும் உடனிருந்து உதவ வேண்டும் என்ற முடிவில் தான் இருந்தார். ஹேஸ்டிங்ஸ், மிஸ் கெரால்டு குறித்து உன் கிரகிப்பு கருத்து என்ன? அவருக்காக நான் மிக வருந்துகிறேன். உனக்கு மிக இளகிய மனசு ஹேஸ்டிங்ஸ். துப்பறியும் துறையில் இரும்பு மனம் கொண்டு இயங்க வேண்டும் தெரியுமா? மனக்லேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் யுவதிகள் உன்னை எப்பொழுதுமே உலக்கி விடுகின்றனர். நீ அப்படி எதுவும் உணர்வதே இல்லையா? மனபாரத்தோடு ஆமோதித்தான் துப்பறியும் நிபுணன். உணர்வேன், ஆனா மனம் வரை கொண்டு செல்ல மாட்டேன். கெரால்டு பொண்ணு அமைதியும் சந்தோஷமும் மிகுந்த இளமையை அனுபவிக்கவில்லை. இது அவர் முகத்தில் மிக நன்றாகவே பிரதிபலிக்குது. ஆனாலும் ஹெர்குல் என அன்பாய் குறிப்பிட்டுவிட்டு கூப்பிட்ட நான் இத்தனை குழப்பங்களில் வாழ்ந்தாலும் அவர் மனம் தெளிவாய்தான் உள்ளது. திருமதி ஜானே வில்கின்சனுக்கும் சீமான் எட்ஜ்வரின் கொலைக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை என்னும் அவரின் திட்டவட்டமான அறிவிப்புதான் எத்தனை செழுமையும் முழுமையும் விளங்கிற்று. இது ஆள்மாறாட்டத்தை பொறுத்தவரைதான் ஹேஸ்டிங்ஸ். ஆள்மாறாட்டத்தை பொறுத்தவரை அப்படி ஒரு ஸ்திரமான முடிவில் தான் இருக்கிறார் கெரால்டு. ஆனாலும் என்ன ஆனாலும்? நண்பா, நேருக்கு நேர் அவரை பார்த்து பேசி பழகி வந்த பிறகுமா உனக்கு திருப்தி ஏற்படல? அன்பு ஹேஸ்டிங்ஸ், பார்த்து பேசி பழகி வந்ததில் விளைந்தது தான் என்ன? அவர் மிக சோகமான, இறுக்கமான, பயம் சூழ்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருப்பதாய் தெரிஞ்சுக்கிட்டோம். தன் தந்தையை வெறுத்ததாகவும் அவரோடு மரணத்தால தான் ரொம்பவும் மகிழ்ச்சி கொள்வதாகவும் அவர் ஒப்புத்துக்கிறார். நேற்று காலையில சீமான் நம்முடன் என்னதான் பேசியிருப்பார் என்பதில் இன்னமும் கூட அவருக்கு ஓர் இருப்பு கொள்ளாமை இருக்கத்தான் செய்யுது. இவை தவிர வேறென்ன கண்டோம்? இவற்றை சொல்வதில் அவருக்குள்ளே மிளிர்ந்த அந்த வெகுளித்தன்மை அது உனக்கு புலப்படலையா? வெளிப்படையாய் நடந்து கொள்வது அவர்கள் பரம்பரையின் மரபணு குணம்னு தான் நான் சொல்வேன். இந்த புதிய சீமான் மார்ஷை எடுத்துக்கோ. அப்பப்பா, எத்தனை வெளிப்படையாய் வெகுளியாய் நம்முடன் பேசி தள்ளினார். அவர் பெண் வேடம் பூண்டு சென்றிருப்பார்னு நமக்கு தோணிருக்கவே செய்யாது. ஆனா அதையும் அவரே போட்டு உடைத்தார்.
ஆமாம் என ஒப்புக்கொள்ள வேண்டிய நிலைக்குச் சென்றேன் நான். அங்கு மார்ஷ் நடந்து கொண்ட விதத்தினை நினைத்தபடி அவர் உண்மையான நடத்தையை அப்படித்தான் போலும் என்றேன். சரியாக புரிந்து கொண்டாய் என ஆமோதித்த பாய்ரோ, நல்ல தைரியசாலி போலதான் தெரிகிறார் என்ற என் கருத்தை விசித்திரமான கருத்துடா உன் கருத்து என விமர்சித்தான். அப்படி சொன்னதற்கான காரணத்தையும் விளக்கினான். பேசவிட்டேன். கவனிச்சியா? துளியும் நான் வாய் திறக்கவே இல்லை. கடைசியில முழுக்கவும் வித்தியாசமான ஒரு விஷயத்தை பற்றி உரையாடியதும் என்ன ஆயிற்று? சின்ன சீமானின் தைரியம், அக்கேள்வியால் அவருக்குள் ஏற்பட்ட அலைக்கழிப்பு, பதற்றம் இவைதான் அவரின் உண்மை. கார்லோட்டா ஆடம்ஸின் மரணம் குறித்து கேள்விப்பட்டதும் அவரிடம் தோன்றிய அடக்க இயலா அதிர்வும் அச்சமும் நியாயமான வருத்தமுன்னு தான் நான் நினைக்கிறேன் என்றேன். ஆனா நீ அதை புத்திசாலித்தனம் மிகுந்த சிறந்த நடிப்பும்ப. அப்படியும் சொல்லிட முடியாது. விவரிப்பது கடினம். அந்த உணர்வு பங்களிப்பு நியாயமான வருத்தம் போல இருந்தது என்பேன். இக்கொலை சம்பந்தமாக தனக்கு தெரிந்திருந்த அத்தனை தகவல்களையும் சேதாரமின்றி நம்முன் அவர் தூக்கி போட்டது ஏன்னு நினைக்கிற? வெறுமனே பிரமிப்பூட்டுவதற்காகவா? அப்படி இருக்க சாத்தியம் உண்டு. விஷயங்கள் தெரிந்திருந்தும் சொல்லப்படாத போது அவை சந்தேகப்பட இடமளிக்கின்றன. ஒளிவு மறைவின்றி சொல்லிட்டா? அவர்தான் சொல்லிட்டாரே என்ற ஆறுதலில் அவ்விஷயங்களை நாம் அந்த நபரோடு பொருத்தி பார்ப்பதையே விட்டுவிடுவோம். ஆனால் அவை அப்படி விட்டுவிடாமல் கருத்தில் கொள்ள வேண்டிய முக்கிய விஷயங்களாக கூட இருக்கலாம். உதாரணத்திற்கு சீமான் எட்ஜ்வேருக்கும் மார்ஷுக்கும் இடையே சம்பவ தினத்தன்று காலை நடந்த தகராறு. Very correct. எப்படியும் அந்த சங்கதி வெடிக்கும் என்று அவருக்கே தெரியும். எனவே அவரே சொல்லிவிடும் பட்சத்தில் அவர் மீது நாம் கொள்ளும் தீவிர சந்தேகம் நிச்சயம் குறையும் அல்லவா? கோமாளி போல நடந்துக்கிறாரே ஒழிய அவர் அப்படி ஒன்றும் அசமஞ்சம் இல்லை போல. ஹோ, அவர் அசமஞ்சமே கிடையாது. தேவையான போது தவறாமல் உபயோகிக்க அவருக்கு ஏகமான அளவு சாதுர்த்தியம் இருக்கு. எங்கே எப்போ எப்படி விழிச்சிக்கணும் என்பதை கோமாளி என்னும் போர்வையில் நிறைவேற்றும் அதிபுத்திசாலி அவர்.
அழகாய் வார்த்தைகளை இட்டு நிரப்பி மார்ஷை வர்ணித்த பாய்ரோவை ரசித்தேன். இப்படிப்பட்ட அதிபுத்திசாலிகளை கிரகிப்பது சம குஷியான அனுபவமாய் இருக்கும் தெரியுமா? சரி அருமை நண்பா, பசிக்குது, ஓட்டல் போவோமா? பிறகு 9 மணிக்கு மிக முக்கிய பிரமுகர் ஒருவரை சந்திக்கும் முன் முன் அனுமதி வாங்கியிருக்கேன். அதுக்கு கிளம்பணும். யாரது? முதலில் வயிற்றுக்கு, பிறகு செவிக்கு. சாப்பிட்டு காஃபி குடித்து முடிக்கும் வரை இவ்வழக்கு குறித்து பேசவே வேண்டாம்பா. சாப்பிடும்போது மட்டும் மூளை வயிற்றின் சேவகனாக இருக்கணும். சொன்ன வார்த்தையை சிரமேற்றிக் கொண்டான் பாய்ரோ. வழக்கு குறித்து பேசவும் இல்லை, சிந்திக்கவும் இல்லை. அவன் வாடிக்கையாய் செல்லும் உணவகம் சென்று ருசியான ஆம்லேட், கோழி வறுவல், சிறிது முட்டை, சாதம் மற்றும் நிறைய ரம் ஆகியவை புசித்தோம். ரம் உள்ளிறங்கியதால் காஃபியை மறுத்த பாய்ரோ உணவு மேஜையின் எதிரே அமர்ந்திருந்த என்னை மிக வாஞ்சை பொங்க பார்த்து சிரித்தான். எனக்கு மிக இனியவனே என்றான். நான் உன்னை மிக சார்ந்து இருக்கிறேன் தெரியுமா? மிக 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 நீயே கூட அறிந்திருக்க மாட்டாய். நான் சற்று குழம்பியும் ஆனால் மிக மிக ஆனந்தமும் அடைந்தேன். இதற்கு முன்னால் ஒரு முறை கூட என்னை பாய்ரோ இப்படி பாராட்டியதில்லை. எனக்குள் ரகசியமாய் இது குறித்து சிறு மனத்தாங்கல் கூட உண்டு. என் ஆலோசனைகளை எல்லாம் ஓரங்கட்டிவிட்டு அவன் என்ன நினைக்கிறானோ அதை மட்டுமே செயல்படுத்தி முன்னேறுவதாய்தான் இதுவரை நான் நினைத்து வந்துள்ளேன். உனக்கே தெரியாம அன்பு ஹேஸ்டிங்ஸ், நீ பல முறை சரியான பாதை நோக்கி வெளிச்சம் போட்டு காட்டிருக்க என்று அன்பு மேலோங்க சொன்ன பைரோ என் மனதுள் மேலும் உயர்ந்தான். உலகே வியக்கும் துப்பறியும் நிபுணர் என்னை சார்ந்திருப்பதாய் தரும் சான்றிதழை விட வேறென்ன எனக்கு மேலாய் இருந்துவிடும்? ஆகவே சீமான் எட்ஜ்வேர் கொலை வழக்கில் இதுவரை நகர்ந்துள்ள நகர்வுகளில் என் முன் விரிந்து கிடக்கும் விடைக்கான 5 கேள்விகளை உன் முன் வெளிச்சம் போட்டு காட்டப் போகிறேன். டியர் ஹேஸ்டிங்ஸ், பார்ப்போம் இன்றோ நாளையோ நாளை மறுநாளோ இக்கேள்விகளுக்கு உன்கிட்ட இருந்து சாதகமான விடை கிடைக்குதான்னு. நான் தயார் என்றேன். அந்த 5 கேள்விகள் தான் என்ன என்ன?
முதல் கேள்வியாய் நாம் ஏற்கனவே விவாதித்திருக்கிறோம். விவாகரத்து குறித்த அணுகுமுறையில் சீமான் எட்ஜ்வேர் ஏன் தன் முடிவினை மாற்றிக்கொண்டார்? எனக்கு ஓரிரு அபிப்பிராயங்கள் தான் முன்வந்து நிற்பதா தோணுது. ஒன்று உனக்கே தெரியும், அது மூன்றாவது திருமண ஈர்ப்பு. எனக்குள் நானே கேட்டுக்கொள்ளும் இரண்டாவது கேள்வி, அந்த கடிதத்திற்கு என்ன ஆயிற்று? சீமான் எட்ஜ்வேரும் அவரது மனைவியும் பிரியக்கூடாது என்ற எண்ணத்தில் அந்த கடிதத்தை பதுக்கியது யார்? 3. நேற்று நேர்காணல் முடிந்து நூலகத்தை விட்டு வெளியேறிய பிறகு நீ பார்த்த சீமான் எட்ஜ்வேரின் முகபாவங்களுக்கான அர்த்தங்கள் தான் என்னென்ன? சொல் ஹேஸ்டிங்ஸ், இந்த மூன்றாவது கேள்விக்கு உன்னிடம் ஏதேனும் பதில்கள் இருக்கா? நான் பரிதாபமாய் இல்லை என தலையசைத்தேன். அது எனக்கு புரியல. நீ கற்பனையில சொல்லல இல்லையா? நீ பார்த்தது நிஜம்தானே? உனக்கு கற்பனை கொஞ்சம் ஜாஸ்திடா. இல்லை இல்லை என ஆவேசமாய் சொன்னேன் நான். நான் பார்த்தது தவறாக புரிந்து கொண்டது அல்ல என்பது சர்வ நிச்சயம். எனில் அது விளக்கம் தேடும் ஒரு முக்கிய கேள்வி. எனது நான்காவது கேள்வி மூக்கு கண்ணாடி குறித்தது. ஜானே வில்கின்சனும் கண்ணாடி அணியவில்லை, கர்லோட்டா ஆடம்ஸும் கண்ணாடி அணிபவர் அல்ல. எனில் கர்லோட்டா ஆடம்ஸின் பையில் சக்தி வாய்ந்த அந்த மூக்கு கண்ணாடிக்கு என்ன வேலை? இப்பொழுது எனது ஐந்தாவது கேள்வி, சிஸ்விக்கில்தான் ஜானே வில்கின்சன் இருக்கின்றாரா என அறிய யாரோ ஒருவன் ஏன் தொலைபேசி செய்ய வேண்டும்? அந்த யாரோ ஒருவன் யார்? என்னையே நான் பீத்து போட்டு அல்லாடி கொண்டிருக்கும் கேள்விகள் இவைதான் நண்பா. இவற்றிற்கு விடை கிடைச்சிட்டா மிக மகிழ்வேன். இவ்விடைகளை வச்சுக்கிட்டு திருப்திகரமாக விளக்கவல்ல ஒரு கோட்பாடு வகுக்க முடிஞ்சிட்டா வழக்கையே கூட நியாயமா முடிச்சிடலாம். இவை தவிரவும் பல கேள்விகள் இருக்கே பாயிரோ. உதாரணம் தா. ஆள்மாறாட்ட உத்தியோகத்தில் கர்லோட்டா ஆடம்ஸை புகுத்தியது யார்? சம்பவ தினத்தன்று இரவு 10க்கும் 10க்கு பின்னும் கர்லோட்டா ஆடம்ஸ் இருந்த இடங்கள் எவை? டி யார்? இக்கேள்விகளுக்கு நுணுக்கமான முக்கியத்துவம் எதுவும் கிடையாது. இவை நமக்கு விடை தெரியாத கேள்விகள், நாம் விடை அறியாத சில உண்மைகள், அவ்வளவே. ஆனா நான் கேட்ட 5 கேள்விகளும் உளவியல் சம்பந்தப்பட்டவை. அவைதான் நமக்கு துப்பு காட்டி உதவக்கூடியவை.
போதும் பாயிரோ என்றேன் முடிவாக. இனி வழக்கு பற்றி மூளை குடைய பேசாது துப்பறியும் நிபுணரின் வாயை எப்படியாவது கட்டிவிட வேண்டும் என முடிவெடுத்துக் கொண்டேன். திருப்பி திருப்பி அதே கேள்விகள், பதில்தான் காணோம். மறுபடியும் சீமான் எட்ஜ்வேர் பற்றி பேசினால் என்னால் தாளாது. ஆகவே எங்கோ 9 மணிக்கு போகணும்னு சொன்னேயே என்றேன். கைகடிகாரத்தை பார்த்து கொண்டான் ஹெர்குல் பாய்ரோ. ஞாபகப்படுத்தியதற்கு நன்றிடா என்றபடி கிளம்ப ஆயத்தமானான். எங்கு கிளம்பிக் கொண்டிருக்கிறோம்? சிஸ்விக்கில் இருக்கும் சர் மொண்டாகு கார்னர் வீட்டுக்கு. விருந்தன்று ஜானேவுக்கு வந்த அந்த தொலைபேசி அழைப்பு குறித்து எனக்கு சில தகவல்கள் வேண்டியிருக்கு.